ம் இப்படி ஒரு பொண்ணு இருக்கக்கூடாதுப்பா. குப்பாயனா எப்படிப்பட்ட மருமகளை வச்சுட்டு எப்படினே வாழ்றாள வாழ்க்கைய.
என்னத்தாச்சு மூஞ்சி கோணல வச்சுட்டு இவெல்லாம் ஒரு பொம்பளையா? எப்படிதான் என்னமோ சொன்னீங்களே, பேர் என்னமோ சொன்னீங்களா? குப்பாயத்தை பற்றி என்னமோ பேசுறீங்க?
அது ஒன்றும் இல்லை மருமகளை, குப்பாய் இருக்கால பையே, குப்பாயோட மருமக எப்பயும் வந்து ம், அவன் புருஷன் வந்து சம்பளம் வாங்கினா அவ கையில தான் காசு பூரா கொடுப்பியானா.
ஆ கொடுக்குறது நல்ல விஷயமா தானே இருக்கு. அதுக்கு எதுக்கு நீங்க இப்படியே மூஞ்சியை திருப்பி வச்சுக்கிட்டு பேசுறீங்க?
மருமூளை அதெல்லாம் நல்ல விஷயமா தான் இருக்கு. ஊடால ஊடால பேசாத மருமூளை, நல்லா இன்ட்ரெஸ்டா போய்கிட்டு இருக்குல்ல கதை. நான் சொல்றதை கேளு மத மருமூளை. அதெல்லாம் இருக்கட்டும் மருமூளை, அவன் என்ன பண்ணியிருக்கா, அவன் புருஷன் கொடுக்குறியா நம்ம ஆடமரமா ஆடலாம்னு சொல்லிட்டு அவ இருக்க காசுல பூராத்தையும் ஒரு சேலையாவது எடுத்துருக்கலாம். நாலு சேலை நைட்டியா ரெண்டு பேரையும் அப்படியே அடைச்சு வச்சுட்டா. மிச்சம் இருக்க எல்லா துணியும் அப்படியே வெளியே போயிட்டானா. சேலையே அவங்க வீட்டில் இல்லையா, அவங்க மாமியார் சேலையை மட்டும் வேற பீரோல எடுத்து வச்சிருக்கான். நைட்டியா வச்சு அவன் என்ன பண்ண போறாளாம், அதை தான் சொல்லிக்கிருக்கேன் மருமூளை.
என்னத்த சொல்றீங்க? இப்ப இல்லாம ஒரு பொம்பளை இருப்பா, நைட்டியா அள்ளி போட்டுட்டு இருக்கா. வெளியே போகும்போது நைட்டியா போட்டு போவா, விசேஷத்துக்கு போகும்போது. இப்ப கோவில் திருவிழா, அந்த திருவிழா, இந்த திருவிழான்னு ஆரம்பிச்சிருக்காங்களே, முளைப்பாரி தூக்கும் போதெல்லாம் நைட்டியை போட்டுக்கிட்டு அப்படியே அவ நடந்து வராங்க. என்னம்மா என்னத்த இது, ஒரு பொம்பளையா? சை, பொம்பளைலாம் சேலையை கட்டிக்கிட்டு அடக்க ஒடக்கமா இருக்கணும். இல்லாட்டின்னு பேண்ட் சட்டை வீட்டுக்குள்ளே இருக்கும்போது போட்டுக்கலாம். அது கூட இல்லைத்தான் நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டீங்க, அதனால தான் போட்டிருக்கேன். இல்லாட்டி சேலையே கட்டி திரிவேன். என் எப்பயாவது ஒரு நாளைக்கு பேண்ட் சட்டை போடுவேன், ஒரு நாளைக்கு சேலையை கட்டுவேன். அப்படி இருந்தாலும் ஒரு பொம்பளை எப்போ பார்த்தாலும் நைட்டியே போட்டுக்கிட்டு இருந்தா என்னத்தான் நீங்கள் சொல்கிறீங்க? நாளா எப்படி இருக்கேன்னு கேளுங்க தான். எனக்கு வாங்கின ஜாக்கெட் பூரா பத்தவே மாட்டேங்குது. நாலு ஜாக்கெட்டை வாங்கினேன், எங்கள் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வாங்கவே இல்லை, அது பத்தவே இல்லை, கொட கொடன்னு இருந்துச்சு. அதுவும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டேன் ஒரு நாலு நாளைக்கு. அது எனக்கு பிடிக்கல, அதனால ஒரு நாளைக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன். அங்கே போய் போட்டு பார்த்து எடுத்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே லூஸ் ஆகிக்கிட்டே வரும். ஆன்லைனில் குவாலிட்டியாகவும் இருக்கும், கொஞ்சம் கம்மி விலையிலையும் இருக்கும்ல அத்தை. அதுதான் நான் என்னோடய ஏஜை போட்டு என்னோடய ஹைட்டும் அதுக்கப்புறம் வெயிட்டும் போட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் அப்படியே ட டச் டச் பண்ணி அப்படியே பார்த்தா ஒரு கல் வச்சேன், நல்லா அப்படியே ஜிகு ஜிகுன்னு இருந்துச்சுடா அந்த ஜாக்கெட்டு. அந்த ஜாக்கெட் இருக்குல்ல, அதை நான் எவ்வளோன்னு போய் டச் பண்ணி பார்த்தா ஐம்பது ரூபாயா அந்த. அதனால அதையே வேறு வேறு கலரில் மஞ்சள் கலர், பிங்க் கலர் அப்படின்னு நிறையா கலரில் அப்படியே நாலு எடுத்தேன். நாலு எடுத்தேன்னா எப்படி நான் நல்லா குடும்பத்தை சமாளிப்பேனா?
ஆமா மருமூளை, நீ ரொம்ப நல்லவ, நல்லா குடும்பத்தை சமாளிக்க தெரிஞ்சவதான். நீ உனக்கு கிடைச்சதுக்கு நானும் என் மயனும் தான் ரொம்ப சந்தோஷப்படணும்.
ம் அத்தை, இன்னொன்று ஒன்று சொல்ல மறந்துட்டேன் நீங்கள் பேசுனதில். நீ சாயந்தரம் குளிச்சு மூலிகை நல்லா சேலை ஒரு சேலையை பூனம் சேலையோ அதை ஒரு சேலையோ அதை சேலையை கட்டிக்கிட்டு உட்காந்துருங்க. இது ஏ சேலையை ஒரே மாதிரி போட்டுட்டு இருக்காதீங்க, சரிங்களா?
வீட்டுக்குள்ள இருக்கவனே ரெண்டு மூணு சேலை இதே மாதிரி இருக்குன்னு இதே கட்டிட்டு திரியுறீங்க. மற்றவங்களாம் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இந்த பொம்பளை குளிக்காது போல நினைப்பாங்க தா. அதனால என்னைக்காவது ஒரு நாளைக்கு சேலையை மாற்றவாது செய்யுங்க. இதே சேலையை வெளியே போகும்போது கட்டிட்டு வந்துடாதீங்க, சரிங்களா?
சரி மம்மோள, எங்க போறோம், எதுக்கு?
இல்லை அத்தை, வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் சொன்னீங்களே ஒரு நாலு சேலை எடுத்தா கூட எனக்கு மனசு ஆறு இருக்கும்னு சொன்னீங்களே, அதனாலதான்.
ஆமா மம்மோள, சொன்னேன், அதுக்கு என்ன?
நீங்கள் தானே எடுத்ததுக்கு ஒரு மனசு ஆறுன்னு சொன்னீங்களே, அதனால நானும் நாலு ஜாக்கெட்டுக்கு நாலு சேலை எடுத்துக்கிறேன். அப்புறம் வெளியே போய் சேலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹோட்டலில் எங்கேயாவது சாப்பிட்டுட்டு வருவோம்.
இவன் கிடைச்சது கொடுத்து வச்சுக்கணும்னு சொன்னது ரொம்ப தப்பா போச்சே.